Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு சின்ன மசாலா மட்டும்தாங்க அரைக்க போகிறோம், வேறு எந்த வேலையும் இல்லை. ஒரு கிலோ மட்டன் எடுத்து கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு வேக மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூனு மல்லித்தூள், கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மட்டன் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மட்டன் வேகிற அளவு விசில் விட்டு குக்கரில் எடுத்துக்கலாங்க. அது மட்டன் வேகட்டும். நம்ம அதுங்குள்ளேயும் அதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லி சேர்த்துருக்குறேங்க. அடுத்து கால் டீஸ்பூனு சின்ன பெருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு ஆறு ஏழு வரமிளகா. இது வந்து நம்ம ஒரு நான் வந்து ஆறுலேருந்து ஏழு சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரத்தை அனுசரித்து பத்து வரைக்கும் சேர்த்துக்கலாம். காரம் அதிகம் வேணும்னா வரமிளகாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். அடுத்து பச்சை மிளகாவும் சேர்ப்போங்க. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு பொடியாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சிடணுங்க. பொடியாக நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நம்ம குழம்புக்கு வைக்கிற எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்குறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். இது கருவேப்பிலை நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு க கால் கிலோ அளவு சேர்த்துக்கணுங்க. இதுதான் சின்ன வெங்காயம் தான் மட்டன் குழம்புக்கு டேஸ்ட்டை தரும். நம்ம கால் நான் வந்து கால் கிலோ சேர்த்துருக்குறேங்க. பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். இதை வந்து நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வணங்கி வரணுங்க. நல்லா வணங்கிக்கலாம். இந்த பாருங்க, சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம மொதல் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளி நல்லா வேகட்டுங்க. அதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மொதல் வந்து மட்டனுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்க்கணுங்க, உப்பு அதிகமாயிடக்கூடாது. கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி பாருங்க நல்லா நீர் விட்டு வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போக நல்லா வணக்கி கொடுக்குறோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம மொதல் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துக்கிறோம். அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வணக்கி கொடுக்குறோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோங்க. அந்த தக்காளி எல்லாம் ஒன்று பட்டு வேகட்டும். அதுக்கு வந்து நம்ம மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுங்கள நமக்கு இங்கே மட்டன் வெந்துருச்சு. அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். இதை இப்போ அப்படியே நம்ம நம்ம வணக்கி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்த தண்ணியோடு சேர்த்து நம்ம அந்த தக்காளி வெங்காயம்லாம் வணக்குனது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மட்டனை போட்டு கொதி வந்ததும் தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். வேக வச்ச மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லை, சேர்த்துருக்க மசாலாலாம் ஏன்னா ஏற்கனவே மட்டனுக்கும் நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்து தான் வேக வச்சுருக்குறோம், உப்பு எல்லாமே சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த குழம்பு எல்லாமே சேர்த்து ஒன்றா ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். ஒரு மூடி போட்டுடலாம். இந்த குழம்பு அது பாட்டுக்கு வேகட்டும். ஒரு மிக்சி ஜாரில் நான் இது வந்து அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்குறேன். நமக்கு தேங்காய் இன்னும் கொஞ்சம் வேணும்னா அதிகம் ஊற்றிக்கலாம். நம்ம வத்த வெங்காயம் இதெல்லாம் வணக்கலைங்க, தேங்காவை நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த குழம்பும் நல்லா கொதிக்குது. இதில் நம்ம தேங்காய் அரைச்ச தேங்காயே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்புக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைனா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, வாசம் கம கமன்னு வருது. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி குழம்பை இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.